நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 28. பயிற்சிக்காக ஹிந்தியில் நிகழ்கால பேச்சுகள் Verb உபயோகத்தில் நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. My ஆத்தா ஹூ, நான் வருகிறேன். தும் ஆத்தே ஹோ, நீ வருகிறாய். ஹம் ஆத்தே ஹைம், நாம் வருகிறோம். ஆப் ஆத்தே ஹைம், நீங்கள் வருகிறீர்கள். வே ஆத்தே ஹைம், அவர் வருகிறார். ஏ ஆத்தே ஹைம், இவர் வருகிறார். யக் ஆத்தாஹை, இவன் வருகிறான். வக் ஆத்தாஹை, அவன் வருகிறான். My ஆத்தா ஹூ, நான் வருகிறேன். My நஹி ஆத்தா, நான் வருவதில்லை. கியா my ஆத்தா ஹூ, நான் வருகிறேனா? கியா my நஹி ஆத்தா, நான் வருவதில்லையா? My cup ஆத்தா ஹூ, நான் எப்போ வருகிறேன்? நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 28. பயிற்சிக்காக ஹிந்தியில் நிகழ்கால பேச்சுகள் Verb உபயோகத்தில் நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. My ஆத்தா ஹூ, நான் வருகிறேன். தும் ஆத்தே ஹோ, நீ வருகிறாய். ஹம் ஆத்தே ஹைம், நாம் வருகிறோம். ஆப் ஆத்தே ஹைம், நீங்கள் வருகிறீர்கள். வே ஆத்தே ஹைம், அவர் வருகிறார். ஏ ஆத்தே ஹைம், இவர் வருகிறார். யக் ஆத்தாஹை, இவன் வருகிறான். வக் ஆத்தாஹை, அவன் வருகிறான். My ஆத்தா ஹூ, நான் வருகிறேன். My நஹி ஆத்தா, நான் வருவதில்லை. கியா my ஆத்தா ஹூ, நான் வருகிறேனா? கியா my நஹி ஆத்தா, நான் வருவதில்லையா? My cup ஆத்தா ஹூ, நான் எப்போ வருகிறேன்?
நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 28. பயிற்சிக்காக ஹிந்தியில் நிகழ்கால பேச்சுகள் Verb உபயோகத்தில் நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க.